துணி, 2 தையல் இல்லாத துணி, ஒவ்வொரு துணியும் 2.5 மீட்டர் நீளம் இருக்கும். இதுதான் நம்மளுடைய எஹ்ராமுடைய துணியாக இருக்கும். இதை மாதிரி 2 துணி சேர்ந்தது ஒரு செட் ஆண்களுக்கு மட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தையல் உள்ள ஆடைகள் எதுவும் போடக்கூடாது. இந்த 2 துணி கொடுக்கப்பட்டிருக்கிறதுல ஒரு வலது பாயிண்ட் இருக்குல்ல, இந்த கார்னர், இந்த கார்னரை இங்க வச்சு நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டோம்னா, பிடிச்சிட்டு இந்த கார்னரையும் இதை சென்டர் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு கையில உடுத்துற மாதிரி இலகுவா வந்துடும். சரிங்களா? இந்த சின்ன பீஸ் இங்க வச்சிட்டோம்னா இங்க ஒரு லேயரு, இது அடுத்த லேயர் வந்துருது. இதுல 2 லேயர் இருக்கு. இதையும் சேர்த்து மடிச்சிட்டோம்னா ரொம்ப இலகுவா வந்துடும். அப்புறம் இதை இப்படி ஒரு தடவை சுத்தினோம்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க முடி இறக்கும் பொழுதுதான் கழட்ட வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்களுக்கு அந்த சிரமமே இருக்காது இன்ஷா அல்லாஹ். இன்னொரு துணி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய துணியை நாம சாதாரணமாக இப்படி மேல போட்டு மூடிக்கொள்வது. விலகாம இருக்கிறதுக்காக இந்த நுனியை இந்த எஹ்ராம்ல இப்படி சொருகிடலாம். சொருகிட்டோம்னா இந்த இடம் டைட் ஆயிடும். கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃப்ரீயா வச்சுட்டு இதை திரும்ப இப்படி ஆப்போசிட்ல போட்டு இங்க திரும்ப எடுத்து இதை இப்படி லாக் பண்ணிட்டோம்னா நமக்கு ராகத்தா இருக்கும். நம்ம தொழுகும் பொழுது, ஒது செய்யும் பொழுது எதுக்கும் இந்த துணியும் கழட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. சில தவாஃபுக்கு போகும்போது மட்டும் ரமல் அப்படிங்கிற அமல் இருக்கும். அந்த நேரத்துல இழுத்திபா முதல் 3 சுற்றுக்கள் தவாஃப், உம்ராவுடைய தவாஃப் செய்யும் பொழுது முதல் 3 சுற்றுக்களுக்கு வலது தோள் புஜம் தெரியணும். அப்ப இந்த முனையை மட்டும் எடுத்து விட்டு இப்படி பின்னாடி திருப்பி இன்ஷா அல்லாஹ் இப்படி போட்டுக்கலாம். காபத்துல்லா உள்ள போகும் பொழுது அசத் சொல்லுவாங்க இந்த மாதிரி போட்டுக்காங்கன்னு. அப்ப நம்ம இலகுவா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு செருப்பு பை கொடுத்துருப்போம், செருப்பை கழட்டி வைக்கிறதுக்காக. இதை போட்டுட்டு அந்த செருப்பு பை மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க நடக்கிறதுக்கு இடுப்போ எதுவுமே வெளியே தெரியாம ரொம்ப ராகத்தா கம்ஃபர்டபுளா இருக்கும். காலம் எவ்வளவு தூரம் நம்ம விரிச்சாலும் இன்ஷா அல்லாஹ் அது வந்து இலகுவா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். தெளிவா இருக்குல்ல? அடுத்து பயணத்துக்கு தேவையான கிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு லக்கேஜ் பேக்கு, அந்த லக்கேஜ் பேக்லையும் இன்ஷா அல்லாஹ் அந்த ட்ராலி வச்ச மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கும். நமக்கு தேவையான ஒரு சுமார் ஒரு 5 செட்டு ட்ரெஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தாராளமா போதுமானதா இருக்கும். பெண்களுக்கான மக்கனாவும் அதற்கு உண்டான உள்ள முடி தெரியாம இருக்கிறதுக்கான தொப்பியும் அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பயணம் வந்து முழுமையான நோக்கம் தெளிவாக நம்ம வந்து சென்று வரணும். அதுக்கு 3 வகையா பிரிச்சுக்கலாம். பயணத்துக்கு முன்னாடி, பயணத்தின் போது, பயணத்திற்கு பிற்பாடு. பயணத்துக்கு முன்னாடி நாம எந்த லெவல்ல தயாராகணும் அப்படின்னா 2 வகையில். ஒண்ணு, மனசார உடலாலவும் நம்மளுடைய தேவையான பொருட்களாலவும் தயாராகி கொள்வது. மனசார நாம எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத மிக நீண்ட நேரமா தெளிவாக நமக்கு சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து ஒரு பாயிண்ட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். யாருக்கிட்டையாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம பகைமை காமிச்சிருப்போம். அவங்க கிட்ட சின்னதா அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி அல்லாஹ்வோட அழைப்பை ஏற்று அல்லாஹ்வோட பூமிக்கு போறேன், ஏதோ ஒரு மனக்கசப்பு இருந்தா நான் உன்னை மன்னிச்சுட்டேன், மறந்துட்டேன், நீ என்ன மறந்து அந்த விஷயத்த மறந்து மன்னிச்சுக்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு உறவாடி கொள்வது, பகைமையை நீக்கிக் கொள்வது இன்ஷா அல்லாஹ். செய்யலாங்களா? நம்ம பயண சம்பந்தமான கிதாபுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல இருக்கக்கூடிய பேசிக்கான துவாக்களை மனனம் செய்து வைத்துக் கொள்ளலாம். அந்த மனனம் செய்து வைத்துக் கொண்டோம்னா நமக்கு வந்து அந்த நேரத்துல அமல் செய்யும் பொழுது இலகுவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரெகுலரா மெடிசின் எடுக்கக்கூடிய யாராவது இருந்தோம்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி 15 டேஸ் போறேன், அதுக்கு தேவையான மெடிசின் வேணுங்கிறத பிரிஸ்கிரிப்ஷனோட வாங்கி 15 டேஸுக்கு தேவையானதை நம்மளுடைய லக்கேஜ் பேக்ல வச்சுக்கோங்க. மேலும் ஒரு 2 நாள் 3 நாளுக்கு தேவையானதை ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க. ரொம்ப சிவியர் எலமெண்ட்ஸ் உள்ள டாக்டர் மெடிசின் எடுத்துட்டு போறோம் அப்படின்னா டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் அவசியம் வேணும். யாராவது ஃப்ராக்சரு, ஸ்டீல் ஏதாவது வச்சிருக்கோம் உடம்புல, இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன எக்ஸ்ரே பாஸ்போர்ட் சைஸ்லோட அந்த எக்ஸ்ரேவை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிட்டா இருந்தால் வச்சுக்கிட்டா ஸ்கேனிங் அப்போ ஏதாவது சவுண்ட் வந்ததுன்னா அந்த எக்ஸ்ரேவை காமிச்சோம்னா அவங்க அந்த இடத்த ரீஸ்கேன் மட்டும் பண்ணிட்டு நம்மளை அனுமதிக்கிறதுக்கு இலகுவா இருக்கும். பிரெக்னென்ட் லேடிஸ் யாராவது இருந்தால் பயணத்துக்கு முன்னாடியே அவசியமாக தகவல் சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு உடல் அளவுல நாம தயாராகி கொள்வது வந்து நகங்களை வெட்டி கொள்வது. எஹ்ராம் ஆடை அணிவதற்கு முன்னதாக நகங்களை வெட்டி கொள்வது, மறைவிடங்களில் இருக்கக்கூடிய ரோமங்களை நீக்கிக் கொள்வது இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி நம்ம உடல் அளவுல தயாராகி கொள்ளணும். நமக்கு தேவையான திங்ஸ் உங்களுக்கு ஒரு செக்லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த செக்லிஸ்ட்டை பார்த்து என்னென்ன திங்ஸ் எடுக்கணுமோ மறக்காம ஒவ்வொரு திங்ஸையும் கவனமா எடுத்துக்கொள்ளுங்க. மஸ்கட்ல நமக்கு டிரான்சிட்ல டைம் இருக்கிறதுனால டிரான்சிட்ல எஹ்ராம் ஆடை உடுத்திக் கொள்ளலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எஹ்ராமுடைய ஆடையும் மேல் பாதம் தெரிகிற மாதிரியான செருப்பும் ஹேண்ட்பேக்ல இருக்கணும். மஸ்கட்ல லக்கேஜ் பேக்ல போட்டுறக்கூடாது. மஸ்கட்ல லக்கேஜ் பேக் எடுக்க மாட்டோம். டிரான்சிட்ல ஹேண்ட்பேக்ல ஆண்கள் எஹ்ராம் கவனமா வைத்துக் கொள்ளணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அங்க மிஸ் பண்ணிட்டா எஹ்ராம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. ஹசரத் முன்னாடியே சொன்னும்போது நம்ம ஜித்தா அடைவதற்கு அரை மணி நேரம் முன்னாடியே அந்த எல்லையை கடப்போம். அந்த நேரத்துல நம்ம எஹ்ராமுடைய நியத்திலும் ஆடையிலும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால எஹ்ராம கவனமாக கையில வைத்துக் கொள்ளுங்க. நேரமே குறைவா இருக்கு, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உடல் அளவுல நடை பயணத்தை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். வீட்டுல இறங்கினோடனே பைக்ல ஏறி நம்ம போயே பழக்கப்பட்டிருப்போம். அங்க வந்து எல்லாமே நடதான். ஒரு மூட்டை இறங்கினா ஹரமுக்கு போறது நடதான், தவாஃபு நடதான், சை நடதான், திரும்ப நடந்து வர்றதும் கம்ப்ளீட்டாவே நடை அதிகமாக இருக்கும். அதற்கு ஏற்றவாறு இன்ஷா அல்லாஹ் உடம்பையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏர்போர்ட்டுக்கு வரும் பொழுது குறிப்பிட்ட நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னதாக இன்ஷா அல்லாஹ் ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க. உங்க லக்கேஜ் பேக்ல வைக்கிறதுக்கான அடையாள அட்டை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வந்து லக்கேஜ் பேக்ல அடையாளத்துக்கு வச்சிருங்க. பாஸ்போர்ட் பேக்லையும் அடையாளத்துக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய passport, flight ticket, visa copy இந்த மாதிரி முக்கியமான ஆவணங்களை மட்டும் ஹேண்ட்பேக்ல கவனமா வச்சுக்கொள்ளுங்க. ஹேண்ட்பேக் எங்கேயும் கழட்டி வச்சுட்டு நாம எங்கேயும் போயிட வேண்டாம். எப்பயுமே ஹேண்ட்பேக் நம்ம கூடவே இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். பயணத்துக்கு முன்னாடி வீட்டுல இருந்து புறப்படும் போது 2 ரக்காத்து பயண நஃபில் 2 ரக்காத்து தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் புறப்பட்டு, பெண்கள் அவசியம் மக்கனா அணிந்து ஏர்போர்ட்டுக்கு வரணும். ஆண்களும் பெண்களும் அவசியம் ஏர்போர்ட்ல இருந்து புறப்படும் பொழுது ஐடி கார்டு அணிஞ்சிருக்கணும். ஐடி கார்டு வந்து முழுமையாக நம்ம இருக்கக்கூடிய 14 நாட்களும் அவசியமாக மாட்டிக்கொள்வது நல்லது. நான் எந்த நேரத்துல எது இருந்தாலும் இதுல வந்து நிர்வாகத்துடைய ஃபோன் நம்பர் இருக்கும், உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும், உங்களுடைய பேரும் இருக்கும், உங்களோட போட்டோவும் போட்டிருக்கும். இது வந்து எல்லா தருணத்திலையும் நமக்கு பயனுள்ளதா இருக்கும். லக்கேஜ் பேக்ல நாம வைக்கக்கூடாத பொருட்கள்னு பாத்தீங்கன்னா பேட்டரி வைக்கக்கூடாது. பவர் பேங்க்கு, பேட்டரி இது எதுவுமே நம்மளுடைய செக்இன் பேக்ல வைச்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. பேட்டரி ஹேண்ட்பேக்ல தான் இருக்கணும். பேட்டரியும் பவர் பேங்க்கும் அவசியம் ஹேண்ட்பேக்ல தான் இருக்கணும். ஹேண்ட்பேக்ல தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் ஷார்ப்பான ஐட்டம்ஸ், 300 mlக்கு மேல உள்ள லிக்விடு, எண்ணெய் பொருள், கசகசா சேர்க்கப்பட்ட பொருள், ஊறுகாய், இது எதுவுமே ஹேண்ட்பேக்ல வைத்துக் கொள்ள வேண்டாம். ஒரு பேக் ஹேண்ட்பேக் வந்து 7 கிலோ அனுமதி. அப்ப நம்ம ஏர்போர்ட்டுக்கு வரும்போது ஒரு லக்கேஜ் பேக்கு, ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று நமக்கு எது தேவையோ ஒரு 7 கிலோ கொள்ற அளவுக்கு தூக்குற அளவுக்கு வச்சா போதும். அதிகமா தூக்கி சுமந்து கஷ்டப்பட வேண்டாம். மூணாவது பாஸ்போர்ட் பேக். மூணு விஷயங்களை அவசியம் எடுத்துக்கோங்க. அடுத்து இன்ஷா அல்லாஹ் ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனையும் ஒன்னா நின்று துவா செஞ்சுட்டு டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டு அமீருக்கு உங்களை அறிமுகம் செய்து வைத்து, அமீரை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து இன்ஷா அல்லாஹ் ஏர்போர்ட் உள்ள போவோம். போகும்போது பாஸ்போர்ட்டையும் டிக்கெட்டையும் செக் பண்ணி உள்ள அனுப்புவாங்க. அடுத்து செக்இன் கவுண்டர்ல நம்மளுடைய லக்கேஜை போடுவோம். போர்டிங் பாஸ் 2 போர்டிங் பாஸ் கொடுப்பாங்க. இங்க இருந்து ஒமான் போறதுக்கு ஒன்று, ஒமான்ல இருந்து ஜித்தா போறதுக்கு ஒன்று. 2 போர்டிங் பாஸையும் கவனமா வச்சுக்கொள்ளணும். நாம போடக்கூடிய லக்கேஜுக்கான அடையாள சிட்டு ஒன்று கொடுப்பாங்க, ஒட்டி கொடுப்பாங்க, சின்ன பேக்கேஜ் ஸ்டிக்கரு. அதை கவனமா வச்சுக்கணும். ஒரு கால் அந்த பேக்கேஜ் மிஸ் ஆனா அதை நம்ம தேடுறதுக்கும் ரிப்போர்ட்டை கிளைம் பண்றதுக்கும் அதுதான் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை மட்டும் எடுத்துட்டு லக்கேஜ் செக்இன் பண்ண பிறகு ஃப்ளைட்டை போர்ட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் மஸ்கட் போய் இறங்குவோம். மஸ்கட்ல ஒன்னா சேர்ந்து திரும்ப மஸ்ஜிதுக்கு போய் அங்கே எஹ்ராம் உடுத்தி நிய்யத் வைத்து மீண்டும் ஒரு முறை சொல்லி கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஏர்போர்ட்லேயே வந்து உணவும் கொடுப்பாங்க. ஃப்ளைட்ல உணவு கொடுத்தாலும் கையில ஏர்போர்ட்ல ஃபுட்டும் கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கி நம்ம பத்திரமா வைத்துக் கொள்ளலாம். மஸ்கட்ல நம்ம வந்து formalities முடிச்ச பிறகு மீண்டும் ஒரே ஒரு செக்யூரிட்டி செக் இருக்கும். செக்யூரிட்டி முடிச்சு அடுத்த போர்டிங் கேட்டுக்கு போயிடுவோம். அடுத்த போர்டிங் கேட்ல தான் எஹ்ராம் ஆடை உடுத்தி நிய்யத் வைத்து இன்ஷா அல்லாஹ் தல்பியா முழக்கத்தோட இன்ஷா அல்லாஹ் எஹ்ராமுடைய நிய்யத்துல உம்ராவுடைய நிலையில நம்ம போறோம் இன்ஷா அல்லாஹ். அங்கிருந்து போய் ஜித்தா போய் இறங்கினோடனையும் ஜித்தால இங்க செஞ்ச ப்ராசஸ் அப்படியே ரிவர்ஸ்ல செய்வோம். முதல்ல இமிகிரேஷன் முடிப்போம். இமிகிரேஷன் முடிச்ச பிறகு வந்து நம்மளுடைய பேக்கேஜை கலெக்ட் பண்ணுவோம். அதன் பிறகு கஸ்டம்ஸ் முடிச்சு வெளியே வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ பேக்கேஜ் எடுத்த பிறகு உடனடியா டெர்மினலை விட்டு வெளியே போயிடாம இந்த குரூப்பா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போறதுக்காக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதற்கு கூட வருவாங்க. அவங்க அமீர் கட்டுப்பட்டு இன்ஷா அல்லாஹ் ஒன்னா சேர்ந்து வெளியே போனோம்னா உம்ரா நிறுவனம் மூலமாக பஸ் ஏற்பாடு பட்டிருக்கும், தயாராக இருக்கும். அந்த பஸ்ல ஏறி இன்ஷா அல்லாஹ் நம்ம மக்கா சென்றடைவோம். இந்த நிலையில இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாவுமே நம்ம எந்த நிலையில இருக்கோம்? எஹ்ராமுடைய நிலையில இருக்கோம். ஸோ எஹ்ராம்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எஹ்ராமை நம்ம பேணிக் கொள்ளணும். நறுமணம் பூசக்கூடாது, நகங்களும் ரோமங்களும் உதிர்ற மாதிரியான செயல்கள் செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது, திருமணம் சம்பந்தமான பேச்சுகள் பேசக்கூடாது, கணவன் மனைவியாக இருந்தாலும் இச்சையாக பேசிக்கொள்ளக்கூடாது. என்ன செய்யணும்? தல்பியாவை தான் ஓதணும். தல்பியா அதிக அதிகமாக ஓதலாம். சாப்பிட்றதுல எந்த தவறும் கிடையாது. தூங்கலாம். ஃப்ளைட் ஏறினோடனேமும் தூங்கி கொள்றது நல்லது. ஏன்னா நம்ம போய் ரூம் சேர்ந்து பிறகு நைட்டுக்கு தான் ஒன்னா உம்ரா செய்ய போவோம். ஸோ அன்று இரவு தூக்கம் குறைவா இருக்கும். அதனால ஃப்ளைட்ல மிகுதியான நேரம் நாம தூங்கிக்கணும். இன்ஷா அல்லாஹ் மக்கா சென்று அடைஞ்சோடனையும் உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணி சாவி கொடுப்பாங்க. சாவி வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு இடத்த காமிச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு நேரம் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு ஒன்னா சேர்ந்து உம்ரா செய்ய போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
சரிங்களா? குரூப்பாக சென்று உம்ரா செஞ்சுட்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு கால் நடக்க முடியாதவங்க, என்னால குரூப்போட உடனடியாக சேர்ந்து வர முடியாது அப்படின்னா முன்னதாகவே தகவல் குரூப் லீடர்கிட்ட சொல்லிடுங்க, ஹசரத்திட்ட. அவங்க உங்களுக்கு ஒரு ஸ்டாஃப் ஒருத்தவங்களை ஏற்பாடு பண்ணி இன்ஷா அல்லாஹ் அவர் உதவியாளர் வந்து வீல் சேர் தேவைப்பட்டால் வீல் சேர் ரூம்லேருந்தே அழைச்சிட்டு போய் உம்ரா செய்ய வச்சு மீண்டும் அழைச்சிட்டு வந்து ரூம்ல விட்டுருவாரு சேஃப்டியா. அதுக்கான ஹதியாவை அங்கனக்குள்ளேயே நீங்க உங்க கையில கொடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அப்படி தேவை இருந்தால் முன்னாடியே தகவல் சொல்லிக் கொள்ளுங்க. உம்ராவை முடித்த பிறகு நம்ம இன்ஷா அல்லாஹ் சுமார் 9 நாட்கள் மக்காவுல தங்கியிருக்கோம். இங்க தங்கியிருக்கும் போது உங்களுக்கு நிறுவனம் மூலியமாகவே இன்ஷா அல்லாஹ் 3 உம்ராக்கள் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் ஆகும். முதல்ல போகும் பொழுதே ஒரு உம்ரா செஞ்சிருவோம். அதன் பிறகு ஜியாரத் போற அன்னைக்கும் ஜொஹரானா போய் அங்கிருந்து ஒரு ஜியாரத் செய்வோம். அதன் பிறகு ஆயிஷா மஸ்ஜிதுக்கு பிரத்யேகமாக வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டு விருப்பம் உள்ளவங்களை அழைச்சிட்டு போய் எஹ்ராம் ஆடை உடுத்தி திரும்ப வந்து இதே 4 அமல்களை மீண்டும் செய்யலாம். காபத்துல்லாவுக்கு போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஐடி கார்டு அவசியம் அணிந்து கொள்ளுங்க. ஹோட்டலோட பிஸ்னஸ் விசிட்டிங் கார்டு இருக்கவங்க ரிசப்ஷன்ல அதை எடுத்துக்கோங்க. ஒரே குடும்பம் ஒரு ரூம்ல தங்கி இருந்தாலுமே, ஆண்கள் தனியா பெண்கள் தனியா தான் தங்கி இருப்போம். ஒரு ஃபேமிலி ஒரே ரூம்ல தங்கி இருந்தாலுமே உங்களுடைய ரூம் சாவியை கடைசியா போகக்கூடிய நபர் ரிசப்ஷன்ல வச்சுட்டு போங்க. ஏன்னா ஹரமுக்கு போயிட்டு உங்க ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்க அவசர தேவைக்காக வரணும் அப்படின்னா சாவி மாட்டிக்கும். அதனால சாவி வந்து இங்க இருக்கட்டும், ரிசப்ஷன்ல தேவைக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். 4 பேர் வேற வேற குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க, வேற வேற ஊர்ல இருந்து வந்திருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஏசி பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ஏசி பிடிக்காது, ஒருத்தவங்களுக்கு லைட் எரிஞ்சாதான் தூக்கம் வரும், ஒரு சிலருக்கு லைட் அமர்ந்தாதான் தூக்கம் வரும். இது எல்லா அசௌகரியங்களும் பயணத்துல கண்டிப்பாக இருக்கும். பயணங்கிறது என்ன? நரக நெருப்புல ஒரு சின்ன துண்டு தான். அதனால சிரமங்கள்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதுக்கான தயாரிப்பாக, அதுக்கான பாடமான பயணத்துக்காக தான் நம்ம போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இதெல்லாம் ஏற்படுத்தும்னு சொல்ல வரல, இது எல்லாமே இயற்கையாவே நடக்கும். அதை எதிர்பார்த்திருந்தோம்னா நமக்கு விளங்கி கொள்ளலாம். நம்மளுடைய ஹோட்டல் மக்காவிலும் சரி மதினாவிலும் சரி அல்ஹம்துலில்லாஹ் 3 to 5 நிமிடம் நடந்துரும். எதுக்கு ரேஞ்சா சொல்றோம்னா ஒவ்வொரு வயசு உள்ளவங்க ஒவ்வொரு வேகமா நடப்பாங்க. இளமையா உள்ளவங்க நான் 3 நிமிஷத்துல போயிடலாம், இன்னொருத்தவங்க 5 நிமிஷத்துல வருவாங்க. ஹோட்டல் ரொம்ப அருகாமையில இருக்கும். அருகாமையில இருக்கக்கூடிய ஹோட்டல் எல்லாமே நார்மலான ஹோட்டல்ஸா தான் இருக்கும். மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கான சௌகரியங்களை நம்ம ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல்னு சொன்னாலும் 3 ஸ்டார் அளவுக்கு நம்மளால அங்க சர்வீஸை எதிர்பார்க்க முடியாது. இப்போ நாம இருக்கக்கூடிய 9 நாட்கள்ல அங்க ரூம் பாய்ஸ் கிளீனிங் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நாம சொல்லி ரூம் கிளீனிங் பண்ண சொல்லலாம். நாம ஹாஜி இருக்கும் பொழுதுதான் ரூமை கிளீன் பண்ணணும்னு ஒரு சட்டம் இருக்கு. அதனால ஹாஜி இருக்கும் பொழுதுதான் அதை கிளீன் பண்ணுவாங்க. இந்த பசங்க காலையில இருப்பாங்க, எனி டைம் நம்ம கூப்பிட்டு கிளீன் பண்ண கிளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களும் வந்து கேட்பாங்க கிளீன் பண்ணுமான்ட்டு, வேணும்னு சொன்னா பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளவு உணவுனுடைய நேரம் காலையில 7 to 9 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும், லுகர் முடித்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் லஞ்சுக்கும், இஷா முடிச்சு 1.5 மணி நேரம் டின்னருக்கும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கும். பஃபே சிஸ்டம்ல இருக்கும். தமிழக உணவு சில காலையில இட்லியோ தோசையோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்கும், மக்ரோனி இருக்கும். லஞ்ச்ல வந்து உங்களுக்கு சோறு, ரசம், அப்பளம், ஒரு நான்வெஜ் கிரேவி, ஒரு வெஜ் கிரேவி, இந்த மாதிரியான ஏற்பாடுகள் இருக்கும். ஒரு பழம் இருக்கும், வெட்டி வச்சிருப்பாங்க ஒரு பழம். அதே போல இரவுல சப்பாத்தி, பரோட்டா, தோசை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மாறி மாறி வரும். ஒரு நான்வெஜ் கிரேவி, இரவுல சோறு ரசம் கூடுதலாக இன்ஷா அல்லாஹ் தமிழக உணவாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கும் பஃபே சிஸ்டம்ல. முடிந்த அளவுக்கு அந்த நேரம் வெயிலுடைய நேரமா இருக்கும், இஷா முடிஞ்சிட்டும் க்ரௌடா தான் இருக்கும். நம்ம ராகத்தா வந்து உணவுகளை உணவு நேரத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய அமல்களை பிளான் பண்ணிக்கோங்க. இந்த 14 நாட்களுக்கான உங்களுடைய நேரங்களை டெய்லி ப்ரோக்ராமா நீங்க வகுத்துக்கங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்ஷா அல்லாஹ் மக்காவுல அமல்களை முடிச்சு மதினா போவோம். மதினாவிலும் இதே மாதிரியான ஏற்பாடுகள். ரவுதாவுக்கு நுசுக்ல அப்ரூவல் வாங்கணும். இப்போ இருக்கக்கூடிய கடந்த 2 மாசத்துக்குரிய நிலவரம், நுசுக் ஆப்ல இண்டிவிஜுவலா நம்மளுடைய இமெயில் ஐடி போட்டு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிடணும். அது எப்படி பண்ணப்படணுங்கிற ஒரு வீடியோ உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் குரூப்ல. இருந்தாலும் மீண்டும் நீங்க மதினா போறதுக்கு முன்னாடியும் இன்னைக்கும் அனுப்புவோம் இன்ஷா அல்லாஹ். இப்பவே அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி உங்க விசா காப்பி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விசா காப்பில ஃபர்ஸ்ட் 4வது வரியில, ஆமா முதல் வரியிலே விசா நம்பர்னு போட்டிருக்கோம். உங்க விசா காப்பில முதல் வரியில விசா நம்பர் போட்டிருக்கோம். அந்த விசா நம்பரை போட்டீங்கன்னா அதுல போயிட்டீங்கன்னா ரவுதா பர்மிட்னு ரெண்டாவது ஸ்கிரீன்ல வரும். இந்த வீடியோல இது எல்லாமே இருக்கு, இலகுவா தான் இருக்கும். ஜஸ்ட் செலக்ட் பண்ணி நீங்க மதினால இருக்கக்கூடிய தேதிகள் உங்களுக்கு தெரியும். அந்த தேதிக்கு இடையில எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு போட்டுருங்க. கூட வந்தவங்க 2 லேடிஸ் ஒன்னா வரும், எனக்கு கிடைச்சிருச்சு, அவங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கல, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச நேரத்துக்கு நீங்க போடுங்க, உங்களுக்கு கிடைச்ச நேரத்துக்கு நீங்க போட்டுருங்க ரவுதா பர்மிட். இது போக நுசுக் ஆப்ல இன்னொரு சிஸ்டம் இப்ப புதுசா கொண்டு வந்திருக்காங்க ஒரு 6 மாச காலமாக, இன்ஸ்டன்ட் அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு. ஹரமுடைய எல்கைக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள இருக்கும் பொழுது உங்களுடைய GPS location on பண்ணி வச்சிருந்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த அலாட்மெண்ட் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அவைலபிள்னு காட்டும். காமிச்சதுன்னா போட்டு மீண்டும் மீண்டும் சொல்லலாம், அதை போய் தொழுதுட்டு வரலாம் ரவுதால. அது சொன்னாங்கல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு. இப்போ வந்து அமைப்புகள் மாறிடுச்சு. இப்போ ரீசெண்டா இந்த வருஷம் துவக்கத்துல இருந்து எப்படின்னா ஆளு நின்னு உள்ள வெரிஃபை பண்ணி அனுப்புறது கிடையாது. உங்களுக்கு ஆப்ல வரக்கூடிய பார்கோட மெஷின்ல வைக்கணும். மெஷின் வந்து கேட் ஓபன் பண்ணி கூட நம்ம போகணும். அங்க பார்கோட் ரீட் ஆகலன்னா யாரும் அங்க நின்று நமக்கு அசிஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தை கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். இந்த விஷயத்துக்கு ரொம்ப நேரம் நான் பேசுறதுக்கு காரணம் அதனுடைய முக்கியத்துவத்துக்காக. மக்காவுல இந்த ஷாப்பிங்காக நேரத்தை வீண் பண்ண வேண்டாம். மதினாவுல நமக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு அருகாமையிலே கிடைக்கும். ஹரமை சுத்தி நிறைய கடைகள் இருக்கு, மதினாவுல வாங்கி கொள்ளலாம். பேரிச்சம்பழமா இருந்தாலும் சல்லாவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம மதினாவுல வாங்கி கொள்ளலாம். அதிகமான சாமான தூக்கி சுமக்க வேணாம், முடிஞ்ச அளவுக்கு பேரிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. ஜம்ஜம் தண்ணி 5 லிட்டர் ஒரு ஆளுக்கு அனுமதி. அது வந்து இன்ஷா அல்லாஹ் ரிட்டர்ன் வரும் பொழுது ஏர்போர்ட்ல வச்சு அசத் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதுல உங்க பேர் அடையாளத்தை போட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம லக்கேஜ் போடும் பொழுது அதையும் சேர்த்து போட்டோம்னா நம்ம லக்கேஜ் 30 கிலோ, அதை 2 பீஸா வச்சுக்கலாம். இப்போ போகும்போது நீங்க வச்சிருக்கக்கூடிய துணி அதிகபட்சமா 13 கிலோ தான் வரும், அதுக்கு மேல வராது. மற்றபடி மக்கனா பேரிச்சம்பழம் இதை தவிர வேற ஒன்றும் அங்க வந்து அதிகமா வாங்கி நம்மளுடைய நேரங்களையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், காசு பணத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ரிட்டர்ன் வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் மதினா ஏர்போர்ட்ல ஜம்ஜம் வாங்கி லக்கேஜ் போட்டு அடுத்து இமிகிரேஷன் முடிப்போம். இமிகிரேஷன் முடிஞ்சு செக்யூரிட்டி, போர்டிங்கு, திரும்ப டிரான்சிட், டிரான்சிட் முடிஞ்சு இன்ஷா allah ஊருக்கு வருவோம். இப்போ அமல்களை முடிஞ்சு நல்லபடியாக ஊருக்கு வரோம். ஊருக்கு வந்ததோட அவங்களுடைய உம்ரா பயணம் முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? துவக்கம் அங்கதான். அதை தான் நம்ம வந்து பேசிக்கா இன்னையில இருந்து நம்ம அதை உணரணும் இன்ஷா allah. வந்த பிறகுல இருந்து என்ன அமல்களை, என்ன நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டோமோ அதை நம்ம வாழ்க்கையில இன்ஷா allah பின்பற்றுவோம். ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்க, உம்ரா போயிட்டு வந்தாராம், திடீர்னு தொழுவ ஆரம்பிச்சாரு, பள்ளிக்கு போக ஆரம்பிச்சாரு சொல்லுவாங்க தான். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சொல்றாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய அமல்களை செய்ய வேண்டியதான். நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க மாறுவாங்க. அது மூலியமா நமக்கு இன்ஷா allah ஆயுள் காலம் முழுவதுமாக, ஏன் மௌத்தான பிறகு கூட அந்த நன்மைகள் இன்ஷா allah நமக்கு வந்து சேரும். நம்ம பயணத்துல போது குறிப்பா நான் முன்னாடி இடையில சொன்ன சிரமங்கள் ஏற்படும்னு சொல்லிட்டு, இந்த சிரமங்கிறது வந்து ரஹமத்து பரக்கத்துக்கு ஏத்த மாதிரி நான் சொல்லுவேன். சிரமங்கிறது ஒரு சிலருக்கு 10 அடி நடக்கிறது சிரமம், ஒரு சிலருக்கு 1000 அடி நடக்கிறது சிரமம். அப்போ அது வயசுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய சிரமங்கள் கண்டிப்பா தான் இருக்கும். அது இதுல என்ன சொல்றேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தின மாதிரி ஹஜ்ஜையும் உம்ராவையும் இளமையா இருக்கும் போதே அதிகப்படியா செய்யறதுக்கு நம்மளுடைய நட்பு வட்டாரத்திலையும் குடும்ப வட்டாரத்திலையும் இன்ஷா allah எடுத்து சொல்ல நம்ம கடமைப்படுவோம் இன்ஷா allah. துவாக்கள்ல ஞாபகம் வைங்க இன்ஷா allah. அது சந்தேகம் எதுவும் இருந்தா கேளுங்க. அமல்கள்ல எதுவும் குறைவுகள் வைக்க வேண்டாம். அமல்ல எந்த சந்தேகம் இருந்தாலும் 24/7 அசத்து உங்க கூட இருப்பாங்க. கூடுதலாக உங்க வாட்ஸ்அப் குரூப் ஆன்ல இருக்கும். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உடனே வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க தாராளமாக போடலாம். எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா allah.